300 கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்றாங்க.
300 கோடி.
அதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும் சார். சும்மா சொல்லுவாங்க சார். 1000 ஏக்கர், 1000 ஏக்கரில் வந்து 100 ஏக்கர், சாரி 100 ஏக்கரில் பண்ணை வீடு இருக்குன்றாங்க. அதெல்லாம் வந்து இறந்து போகும்போது பெரிய லிஸ்ட்டாக வெளியிடுவாங்க, சரிங்களா? இங்கே சில பேர் ஃபேக்காக விடுவான். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இறந்து போயிட்டாலே அவன் கேட்டால் இவருக்கு எவ்வளோ சொத்து இருந்துன்னுவான். அதெல்லாம் ஃபேக்கு. அது உண்மையாகவும் இருக்கலாம், அது ஜாஸ்தியாகவும் இருக்கலாம், சரிங்களா?
ம்.
அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஆனால் அந்த காலத்துல வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு.
ம்.
பொலிட்டிக்கலாக வந்து ஒரு பின்னணி இருக்குது.
ம்.
அவங்களாம் ஒரு பீரியட், இவங்கெல்லாம் ஒரு பீரியடில் காங்கிரஸை சார்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி சார்ந்து அப்படியே அப்படியே மாற்றிக்கிட்டாங்க.
ம்.
இப்போ ஹேமமாலினி மனைவி தான், அவங்களும் பிஜேபியில் வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க, எம்பியாக இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அவங்களே வந்து ஹேமமாலினிக்கே ஏகப்பட்ட சொத்து இருக்கும். 1-2 தேட்டரில் தான் வந்து அந்த படமே ரிலீஸ் ஆகும். மற்றபடி பொதுவான எல்லா தேட்டரும் ரிலீஸ் ஆனதுன்னு கேட்டால் அது வந்து ஷோலே தான். அதில் வந்து அப்போ தான் தர்மேந்திரான்னா வந்து யாருன்னு சொல்கிறது பெரிய இந்தியா முழுவதும் வந்து இங்கே மட்டும்தான் கிடையாது. ஷோலேயை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு பேன் இண்டியா மூவின்னு கூட நம்ம சொல்ல முடியும். அதுக்கு பிறகு மொழியாக்கம்லாம் வந்த பிறகு கூட பார்த்தீங்கன்னா அவருடைய படம் ஏதோ மொழியாக்கின மாதிரி இருந்தது. ஹிந்தி படம் வந்து தமிழ் படம் வேணால் மொழியாக்கம் பண்ணி ஹிந்தியில் போட்டுருக்க, ஹிந்தி படம் வந்து இங்கே மொழியாக்கம் பண்ணதெல்லாம் ரொம்ப ரேர் அந்த மாதிரி படம். ஏன்னா மார்க்கெட் ஃபுல்லாகவே வந்து ஹிந்தி அங்கே வட இந்தியா முழுவதும் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறதுல, அதனால் அங்கே வந்து மார்க்கெட் பெரிய அளவு போகும். ஆனால் ஒரு பிரம்மாண்ட தயாரிப்பாகவும் அன்றைக்கி ஹிந்தி படங்கள் இருந்தது. அப்போ தான் வந்து இவர் வந்து பெருசாக பேசப்பட்டார். இன்றைக்கி வந்து 89 வயசில் வந்து பெரிய ஒரு சாதனையாளர் தான் தர்மேந்திரா. அது இப்போ சினிமா நடிகர்கள் பெரும்பாலும் வந்து அப்படி தானே, ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி, இவருக்கு 2 மனைவின்னு நினைக்கிறேன், சரிங்களா?
அப்படியா?
ஆமாம், அவங்களும் பணம் இருக்குது, வருவாய் இருக்குது, 2 கல்யாணம் 3 கல்யாணம் பண்ணிக்கலாம். எல்லா மனைவியும் அப்படி தானே, புருஷன் வந்து இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாலே வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரதான் செய்யும். ஆனால் வந்து பிள்ளைகளோட நிறைய சேர்ந்து இருக்கிற போட்டோக்கள் நிறைய வெளியே வந்திருக்கு. பாபியோ சன்னி தியோல் 2 பேரோட சேர்ந்து இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஹேமமாலினிக்கு ஒரு பொண்ணு. அது வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் வந்து இது என்ன நிறையா ஆர்கன் போயிடுச்சுன்னா இனிமேல் வந்து நீங்கள் வீட்டில் சில பேர் வீட்டிலேருந்து உயிர் போட்டோன்னு கூட நினைப்பாங்க, சரிங்களா? ஹாஸ்பிட்டல் இனிமேல் வச்சுருந்தாலும் இனி பிரயோஜனம் கிடையாது, அது கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட வந்து வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்கலாம்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
இந்தியாவிலே மூத்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய தர்மேந்திரா அவர்கள் வந்து காலம் ஆயிருக்காங்க. 1975 ரிலீஸ் ஆன சோலே படம் வந்து இன்னைக்கு பேன் இண்டியா அப்படின்னு பல படங்களை சொன்னாலும் அந்த படங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி சோலே அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்தில் அமிதாப் பச்சனும் தர்மேந்திராவும் நடித்த நடிப்பு அப்படிங்கிறது இந்தியாவையே அறியும். இன்னைக்கு இவருடைய இந்த ஒரு இறப்பு வந்து இந்திய சினிமாவையே ஒரு உலுக்கு உலுக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மரணத்தை பற்றி பகிர்ந்துக்கங்க சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஷோலே படம் ரிலீஸ் ஆகும்போது இப்போ நினச்சி பார்க்குறேன், எனக்கு 6 வயசு அந்த படம் வரும்போது. கிட்டத்தட்ட சொல்லலாம் 50 ஆண்டு காலம், 50 வருஷம் ஆயிடுச்சு.
50 வருஷம்.
தர்மேந்திரானா இந்தியா முழுவதும் இன்றைக்கி சொல்கிறாங்கல்ல பேன் இண்டியா மூவின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்கள் இன்றைக்கி டிஜிட்டல் புரட்சி நடக்குது, மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு போய் ஒரு படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒன்று இருக்குது. ஷோலே படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் அமிதாப், அப்புறம் அம்ஜத் கான் இவங்கெல்லாம் நினச்சி அது வந்து என்னென்னா அந்த படம் மக்களாலேயே போய் சேர்ந்தது.
ம்.
ஷோலே படம் வந்து ஆமாம், வெறும் வந்து எந்த ஊடகமாக அன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி பிரிண்ட் மீடியா கூட அவ்வளோ வந்து கிடையாது.
மவுத் டாக் தான். ம். ம்.
பிரிண்ட் மீடியாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து சினிமா பத்திரிகையெல்லாம் ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம், அப்படி தான் இருந்துச்சு அன்றைக்கி. அந்த அன்னைக்கு தினத்தை சொல்கிறேன் நான். ஜெமினி சினிமா, பொம்மை, தமிழ் சொல்கிறேன் நான் சொல்ல தமிழ் சேனல் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அந்த பத்திரிகைலாம் இல்லவே இல்லை அந்த டைமில் வந்து இதுதான் இருந்தது. அதுக்கு பிறகு தான் நிறைய உங்களுக்கு திரைச்சுவை, அதுக்கப்புறம் வந்து நிறைய சேனல்லாம் வந்து சினிமா சொல்கிறேன், சினிமா சேனல் சொல்கிறேன். ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ் சேனலே வந்து ஜெமினி சினிமா, பொம்மை, இந்த மாதிரி இது மட்டும்தான் இருந்தது. அதுக்கு பிறகு வந்து நான் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழித்து அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரிண்ட் மீடியா நிறைய வந்துச்சு. அப்போது படங்கள் வந்து ஆனாலும் ஒரு அகில இந்திய அளவில் வந்து ஹிந்தியில் எடுக்கப்பட்ட படம். அதை தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து மார்க்கெட் ஆச்சு. அந்த ஒரு படத்தால் நிறைய படங்கள் வந்து மார்க்கெட் ஆச்சு. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் ஹிந்தி படங்கள் வந்து இங்கே வந்து மொழியாக்கம்ன்றது சுத்தமாக கிடையாது.
ஹிட்டு.
அப்படியே நீங்கள் ரிலீஸ் ஆனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்கபூரோட பழைய படங்கள்லாம் கேட்டால் 1-2 தியேட்டர் இருக்கும் சென்னையிலேயே, ரொம்ப ரொம்ப ரேர். அந்த தியேட்டரில் தான் வந்து இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது கேசினோ கேட்டி இருக்குல்ல அங்கே, அதுக்கப்புறம் வந்து ஸ்டார் தியேட்டர் ட்ரிப்ளிகேனில் அங்கே சென்னையிலே சொல்கிறேன் 1-2 தியேட்டரில் தான் வந்து அந்த படமே ரிலீஸ் ஆகும். மற்றபடி பொதுவான எல்லா தியேட்டரும் ரிலீஸ் ஆனதுன்னு கேட்டால் அது வந்து ஷோலே தான். அதில் வந்து அப்போ தான் தர்மேந்திரான்னா வந்து யாருன்னு சொல்கிறது பெரிய இந்தியா முழுவதும் வந்து இங்கே மட்டும்தான் கிடையாது. ஷோலேயை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு பேன் இண்டியா மூவின்னு கூட நம்ம சொல்ல முடியும் ஷோலேவை.
ம்.
அந்த அளவுக்கு வந்து கேட்டினா வந்து இந்தியா முழுவதும் பெரிய அளவில் வச்சு வருஷக்கணக்கில் ஓடின படம் ஒரு ஒரு ஸ்டேட்லேயுமே.
ம்.
அப்போ தான் தர்மேந்திரனா யார், அமிதாப் பச்சன் யாருன்றதுலாம் அப்போ தான் தெரியுது. அதே கூட பார்த்தீங்கன்னா வந்து அமிதாப்பை காட்டிலும் தர்மேந்திரா தான் ஸ்கோர் பண்ணியிருப்பார் அந்த படத்தில். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவருடைய படங்கள் எல்லாம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த காலத்தில் வந்து இந்த மொழியாக்கம்ன்றதெல்லாம் வந்து எளிதாக பண்ண முடியாது. அதே படத்தை வந்து ஹிந்தி படத்தை அப்படியே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து இருக்குது. அதுக்கு பிறகு மொழியாக்கம்லாம் வந்த பிறகு கூட பார்த்தீங்கன்னா அவருடைய படம் எதுவும் மொழியாக்கின மாதிரி ஹிந்தி படம் வந்து தமிழ் படம் வேணால் மொழியாக்கம் பண்ணி ஹிந்தியில் போட்டுருக்க, ஹிந்தி படம் வந்து இங்கே மொழியாக்கம் பண்ணதெல்லாம் ரொம்ப ரேர் அந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா மார்க்கெட் ஃபுல்லாகவே வந்து ஹிந்தி அங்கே வட இந்தியா முழுவதும் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறதில்ல. அதனால் அங்கே வந்து மார்க்கெட் பெரிய அளவு போகும். ஆனால் ஒரு பிரம்மாண்ட தயாரிப்பாகவும் அன்றைக்கி ஹிந்தி படங்கள் இருந்தது. அப்போ தான் வந்து இவர் வந்து பெருசாக பேசப்பட்டார். இன்றைக்கி வந்து 89 வயசில் வந்து பெரிய ஒரு சாதனையாளர் தான் தர்மேந்திரா.
என்னதான் சாதனையாளராக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் அந்த அளவுக்கு ஜொலிக்கலையோ?
அது இப்போ சினிமா நடிகர்கள் பெரும்பாலும் வந்து அப்படி தானே, ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி, இவருக்கு 2 மனைவின்னு நினைக்கிறேன், சரிங்களா?
அப்படியா?
ஆமாம், அவங்களும் பணம் இருக்குது, வருவாய் இருக்குது, 2 கல்யாணம் 3 கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்மளை மாதிரி எல்லாம் சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறோம்
ஹேம மாலினிக்கு அவங்களுக்கு ஏஜ் டிஃப்ரென்ஸ் அதிகம் இல்லை?
இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஆமாம், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 20 வயசு டிஃப்ரெண்ட் இருக்கலாம். முதல் மனைவிக்கும் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ கொஞ்சம் விரிசலாகி தான் ஹேமமாலினியே கல்யாணம் பண்ணிட்டாரு. காரணம் எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, அவங்க ஒரு சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது. பிரகாஷ் கவுர் முதல் மனைவி வந்து பிரகாஷ் கவுர், அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, என் கணவர் வந்து நல்ல கணவராக நடந்துக்கல, ஆனால் என் பிள்ளைகளுக்கு வந்து பெருமைக்குரிய ஒரு அப்பாவாக அவர் இருந்திருக்கிறாருன்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. யார்? பிரகாஷ் கவுர்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து அவர் வந்து நல்ல கணவராக இல்லைன்றதை இந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு சொல்கிறேன் நான். என் கணவர் வந்து நல்ல கணவராக நடந்துக்கல, இது பிரகாஷ் கவுர் சொல்லக்கூடியது வார்த்தை. எல்லா மனைவியும் அப்படி தானே, புருஷன் வந்து இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாலே வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரதான் செய்யும். ஆனால் வந்து பிள்ளைகளோட நிறைய சேர்ந்து இருக்கிற போட்டோக்கள் நிறைய வெளியே வந்திருக்கு. பாபியோ சன்னி தியோல் 2 பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஹேமமாலினிக்கு ஒரு பொண்ணு நினைக்கிறேன் அவங்களுக்கு. மற்றபடி வந்து இவங்களுக்கு பெரிய சர்ச்சை, நீதிமன்றம், டைவர்ஸ் அந்த மாதிரிலாம் போன மாதிரி தெரியல. ஆனால் வந்து முதல் மனைவியை வந்து விவாகரத்து பண்ணிட்டு தான் இவர் போய் வந்து ஹேமமாலினி பண்ணிட்டு அந்த மாதிரி கூட எதுவும் பதிவு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ விலகி, ஏன்னா அந்த காலத்திலேயே வந்து பிரிஞ்சதுனால விலகி போய் வந்து இவர் வந்து ஹேமமாலினி கல்யாணம் பண்ணிட்டுருக்காரு, அவ்வளோதான்.
ஓகே. என்ன ஆச்சு சார் அவரோட உடல் நலத்துக்கு?
இது போன ஒரு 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 மாதமாகவே ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பெரிய வதந்தி ஆச்சு. என்னன்னு கேட்டால் அவர் இறந்துட்டாருன்னே வந்து செய்தி வந்து.
ஆனால் இப்போ அஃபிஷியலாக தான் சொல்லியிருக்காங்க.
நீண்ட வயது மூப்பு தானே, இல்லை வயது மூப்புனா எதனா ஒரு ஆர்கன் வந்து ஃபெயிலியர் ஆகலாம். 89 வயசுனா கொஞ்சம் வயசா சொல்லுங்கள்? நம்ம 100 வயசு கூட வாழ்ந்துருக்குறாங்க, நான் அதை சொல்ல வரல. 89 வயசுன்றது ஒரு பெரிய மூப்பு தானே இல்லையா? அப்போ அந்த வந்து பார்த்திங்கன்னா வந்து அவன் ஏதாவது ஒரு ஆர்கன் ஒரு ப்ராப்ளம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒரு இறந்துட்டாருன்னு வதந்தியாக வந்தது. இந்த செய்திகளை முந்தி தரக்கூடிய சில நபர்கள் இருக்கிறாங்களே, அந்த மாதிரி வந்து செய்தி வந்து வெளியாச்சு. ஆனால் அதை நம்ம வந்து செக் பண்ணும்போது அது வந்து ஃபேக்குன்ற மாதிரி தகவல் வந்ததுனால நம்ம வந்து அது ஃபேக் தான். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காருன்றது உண்மை. பட் ஹாஸ்பிட்டலில் அவர் இறந்துட்டாருன்ற மாதிரி செய்திகள் வந்து வெளியாச்சு, அது ஃபேக்குன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு செய்தி.
ஓகே.
இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு, அவர் இறந்துட்டாருன்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
இல்ல, கடைசி நேரத்துல தான் அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவருடைய நாட்கள்ல வந்து பெரும்பாலான நாட்களை ஹாஸ்பிட்டல்ல முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த நேரத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபுல்லாக குணமாகி அப்படி இல்லை.
ட்ரீட்மெண்ட் தானே.
சில நேரங்களில் ஹாஸ்பிட்டலில் வந்து நோய் தொற்று ஏற்படும்னா கூட ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டாங்கன்னா அனுப்பிடுவாங்க, நீங்கள் வீட்டில் பார்த்துக்கணும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து இனிமேல் முடியாது அவ்வளோதான் அப்படின்னா கூட வீட்டில் போய் வந்து அது வந்து இதுவாகட்டும் அப்படின்னு சொல்லி கூட சில பேர் வந்து அதை எடுப்பாங்க. ஹாஸ்பிட்டலே வச்சுருந்து சில நேரங்களில் வந்து இல்லைங்க அது வந்து ஒரு செயற்கை சுவாசத்தில் தான் இங்கே இருந்தாலும் வச்சுக்க முடியும் அந்த மாதிரி எதாவது இருந்தாங்கன்னா அப்போ என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு போய் நார்மலாக நமக்கு நடக்கிறது தானே. ரொம்ப ஏஜ் அதிகமாகிடுச்சுன்னு கேட்டால் எல்லாமே வந்து எல்லா ஆர்கனுமே வந்து ஃபெயிலியர்னும் போது நீங்கள் இனிமேல் ஹாஸ்பிட்டலில் வச்சு எதுக்குங்க, நீங்கள் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுதுன்னா கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சில பேர் வீட்டில் இருந்து உயிர் போகட்டும்னு கூட நினைக்கலாம். சொல்லுவாங்கல்ல கடைசி காலத்தில் வந்து பார்த்தா தாத்தா வந்து கடைசியாக வந்து சிலர் ரொம்ப உயிர் போகாது. இந்த எம்டன் மகன் தெரியும்ல, கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊற்றுவானுங்க, உயிரே போகாது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேய் வந்து அந்த பையன் கூட சொல்லுவான் பாருங்க, ஏங்க பாலை ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டு தெம்பாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவான்ல. சொல்கிறது புரியுதுங்க.
ம்.
அந்த மாதிரி இருந்தால் கடைசி வந்து இப்போ வீட்டிலேருந்து உயிர் புரியட்டும் அப்படின்னு சொல்லி கூட நினைப்பாங்க. எல்லாமே பிள்ளைங்களுக்கே வந்து எல்லாருக்குமே வந்து கடா வயசு சார், எல்லாருக்குமே கடா வயசுனா என்ன, எல்லாம் வந்து 50 வயசு பிள்ளைங்களுக்கு.
ம். இல்ல, இவருக்கே 90 கிட்ட அப்படின்னா
ஆமாம், 90 வயசு என்னும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் வந்து 50 வயசுக்கு மேலே பிள்ளைகளுக்கு பேரன் பேத்தி இப்படிலாம் இருக்கும்போது ஒரு பெரிய கூட்டம் இருக்குது இல்லையா? இப்போ சன்னி தியோலுக்கு பாபி தியோலுக்கு இன்னும் 2 பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு பெரிய பேரன் பேத்திகள்லாம் இருப்பாங்கல்ல.
இப்படி இருந்து யாரும் பாத்துக்கலையே.
யார் பார்த்துக்கணும் என்ன செய்ய முடியும்?
இல்ல, வீட்ல வச்சே உயிர் போகட்டும் அப்படின்னா.
பார்த்துக்கலன்னா அப்படி கிடையாது சார்.
ஆ.
ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்து குணமாகலை அப்படின்னு சொன்னால் இனிமேல் குணமாகறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் வந்து இது என்ன நிறையா ஆர்கன் போயிடுச்சுன்னா இனிமேல் வந்து நீங்கள் வீட்டில் சில பேர் வீட்டிலேருந்து உயிர் போட்டோன்னு கூட நினைப்பாங்க, சரிங்களா? ஹாஸ்பிட்டலில் இனிமேல் வச்சிருந்தாலும் இனி பிரயோஜனம் கிடையாது, அது கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட வந்து வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்கலாம், சரிங்களா? அதனால் வயது மூப்பாயிடுச்சு, அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெருசாக வந்து இதெல்லாம் 50 வயசுக்கு மேலேயே போனஸ் தானே, நம்மளே போனஸ் ஸ்பீடில் தான் இருக்கிறோம். நான் உங்களன்னா இல்லை, நான் என்ன சொல்கிறேன், எனக்கு 54.
உங்களுக்கு எத்தனை வயசு? உங்களுக்கு எத்தனை வயசு?
ஸோ 4 வருஷம் போனஸில் தானே இருக்கும்.
Okay okay
50 வயசு மேலே போனஸ் தான் சார் இப்போல்லாம். 60 வயசு மேலே போனஸ் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? 50 வயசு மேலே போனஸ். 50க்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுக்கணும்.
ஓகே.
ரஜினி சொன்ன மாதிரி எட்டு எட்டா வாழ்க்கையை பிடிச்சிக்கணும், சரிங்களா? அவர் பிரிச்சுட்டாரான்னு கேட்காதீங்க, புரியுதுங்களா?
ம்.
பாஷா படத்தில் சொன்னார்ல, எட்டெட்டா வாழ்க்கை பிரச்சனை.
எட்டெட்டா வாழ்க்கையை
அந்த மாதிரி என்ன இப்போ நம்ம எந்த எட்டில் இருக்கிறோம் நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
ஓகே.
நீங்கள் ஏன் எட்டில் வந்து பிரிச்சுக்கலன்னா கேட்க முடியாது, புரியுதுங்களா சொல்கிறது? அது நீங்கள் கேட்க முடியாது.
ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எந்த வித குறையும் வைக்கலல்ல.
அதெல்லாம் வந்து அந்த அந்த காலத்துலேருந்து நடிக்கிறாங்க. அப்போல்லாம் சொற்பமான சம்பளமாக இருந்தாலும் கூட அன்னைக்கு தினத்துக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து ஆமாம் பெரிய அன்னைக்கு ரேட்டுக்கு பெரிய சம்பளம் தானே அது.
பெரிய சம்பளம் தான்.
இன்றைக்கி வந்து கோடிக்கணக்கில் வாங்கினா அன்றைக்கி வந்து லட்சங்களில் ஆயிரங்களில் வாங்கியிருந்தாலும் கூட அன்றைக்கி வந்து பெரிய ஸ்டார்ல, பெரிய சூப்பர் ஸ்டார். இன்றைக்கி வந்து ஹிந்தி படத்தில் வந்து நம்பர் 1னா அடுத்தது வந்து அமிதாப் தான் இருப்பார். இவங்க சூப்பர் ஸ்டாருங்கள்ல அந்த காலத்தில். அது மாதிரி தான் இருக்கும். இப்போ சிவாஜி மாதிரி எடுத்துங்க, சிவாஜினா அவர் கமல் அப்படி எடுத்துக்க வேண்டியது தான். வேறு அமிதாப் சொல்கிறேன், அந்த மாதிரி கொஞ்சம் வந்து அப்படி எடுத்துக்க வேண்டியது தான் அந்த காலத்துலேருந்து.
ம். ம்.
அதனால் பெரிய ஸ்டார் தான்
எப்படி பார்த்தாலும் ஒரு 100 கோடி ரூபாய் கிட்ட சொத்துக்கள்.
இல்லையே, 300 கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்றாங்க.
300 கோடி.
அதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும் சார். சும்மா சொல்லுவாங்க சார், 1000 ஏக்கர், 1000 ஏக்கரில் வந்து 100 ஏக்கர், சாரி 100 ஏக்கரில் பண்ணை வீடு இருக்குன்றாங்க. அதெல்லாம் வந்து இறந்து போகும்போது பெரிய லிஸ்ட்டாக வெளியிடுவாங்க, சரிங்களா? இங்கே சில பேர் ஃபேக்காக விடுவான். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இறந்து போயிட்டாலே அவன் கேட்டால் இவருக்கு எவ்வளோ சொத்து இருந்துன்னுவான். அதெல்லாம் ஃபேக்கு. அது உண்மையாகவும் இருக்கலாம், அது ஜாஸ்தியாகவும் இருக்கலாம், புரியுங்களா?
ம்.
அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஆனால் அந்த காலத்துல வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு.
ம்.
பொலிட்டிக்கலாக வந்து ஒரு பின்னணி இருக்குது.
ம்.
அவங்களாம் ஒரு பீரியட், இவங்கெல்லாம் ஒரு பீரியடில் காங்கிரஸை சார்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி சார்ந்து அப்படியே அப்படியே மாற்றிக்கிட்டாங்க.
ம்.
இப்போ hema malini மனைவி தான், அவங்களும் பிஜேபியில் வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க, எம்பியாக இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அவங்களே வந்து ஹேமமாலினிக்கே ஏகப்பட்ட சொத்து இருக்கும். அவங்களும் பெரிய ஸ்டார் இல்லை, சூப்பர் ஸ்டார் தானே அவங்க.
ஓகே.
அதனால் வந்து தமிழ்நாட்டை பின்புலம் கொண்டவங்க தான் அங்கே. ஸோ அதனால் வந்து வசதியான குடும்பம் சார், சொத்துக்கெல்லாம் இல்லை,
ம். என்ன சார் இங்க இருக்கிறவங்கெல்லாம் அங்க மருமகள் ஆயிருக்காங்க. ஸ்ரீதேவியா இருக்கட்டும், ஹேம மாலினியா இருக்கட்டும்.
அவங்க ஆக்கிக்கிட்டாங்க.
ஆ.
அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா இங்கேருந்து போன உடனே வந்து பெரிய ஸ்டார் ஆன உடனே என்ன செஞ்சாங்க, இவங்க ஆக்கிக்கிட்டாங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா?
ஓகே.
இவங்க ஆகலை, ஆக்கிக்கிட்டாங்கன்னா என்ன, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வேணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து செகண்ட் ஒய்ஃபு அந்த மாதிரி தானே போகிறாங்க. சொல்கிறேன் நான், அது தப்புன்னு நான் விமர்சிக்கலை, அவங்க விருப்பம். ஆனால் அப்படி போய் பண்ணுறதுன்னு கேட்டால் ஏதோ வந்து இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தருக்கு போய் வந்துலாம் ஆகலை. ஆல்ரெடி வந்து டைவர்ஸ் ஆனவங்க, ஆல்ரெடி ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கவங்க, அவங்க அங்கேருந்து வந்து செப்பரேஷன் ஆகி அதுக்கப்புறம் அங்கே பண்ணி அப்படி தான் நடந்திருக்கு. அது ஸ்ரீதேவியாக இருக்கட்டும், இந்த ரேக்கான்னு ஒரு நடிகை இருக்காங்கல்ல, இந்த இங்கேருந்து போனாங்க தானே, ஜெமினியோட மகள், சரிங்களா?
ம். ம்.
ஆனால் அவங்களதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஸ்டோரி, யார் ரேக்காவதெல்லாம்.
ம்.
ஸோ அது மாதிரி ஸ்ரீதேவி இவங்கெல்லாம் இங்கேருந்து போனவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் செகண்ட் ஒய்ஃபாக தான் இருக்கிறாங்க.
பல விஷயங்கள் பேசணும். நன்றி.
நன்றி சார்.